உலகம் முழுவதிலுமிருந்து வரும் முக்கிய செய்திகள் இங்கே. சர்வதேச உறவுகள்: உக்ரைன் மோதல்: கிழக்கு உக்ரைனில் ரஷ்யா ஆதாயங்களை கோருவதால் சண்டை தீவிரமடைகிறது. சபோரிஜியா அணுமின் நிலையத்தின் பாதுகாப்பு குறித்து கவலைகள் நீடிக்கின்றன. தைவான் பதட்டங்கள்: தைவானுக்கு அருகில் சீனா இராணுவ பயிற்சிகளை நடத்துகிறது, இது சாத்தியமான அதிகரிப்பு குறித்த கவலைகளை எழுப்புகிறது. தைவானின் தற்காப்பை ஆதரிப்பதற்கான அதன் உறுதிப்பாட்டை அமெரிக்கா மீண்டும் வலியுறுத்துகிறது. ஈரான் அணுசக்தி ஒப்பந்தம்: ஈரான் அணுசக்தி ஒப்பந்தத்தை மீண்டும் தொடங்குவதற்கான பேச்சுவார்த்தைகள் ஸ்தம்பிதமடைந்துள்ளன. ஈரானின் யுரேனியம் செறிவூட்டல் நடவடிக்கைகள் குறித்த கவலைகள் உள்ளன. இங்கிலாந்து அரசியல்: தலைமைத்துவத்தில் சமீபத்திய மாற்றங்களைத் தொடர்ந்து இங்கிலாந்து பொருளாதார சவால்களையும் அரசியல் நிச்சயமற்ற தன்மையையும் எதிர்கொள்கிறது. தினசரி செய்தி புதுப்பிப்புக்கு பின்தொடரவும். சேனலை குழு சேரவும்.